Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, indianflagகை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்திய மூவர்ண கொடி பற்றின ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வணிகம் செய்ய வந்தவர்கள் வந்து ஆட்சியாளர்களாக மாறி சுமார் முந்நூறு ஆண்டுகளாக இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்தியா சுமார் இரநூறு ஆண்டுகள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடி இறுதியாக ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டதை சுதந்திர தினமாக வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு வரோம். ஆங்கிலேய கொடி இறங்கி தேசிய மூவர்ண கொடி மேலே ஏற்றப்பட்டது வந்துட்டு இந்த நாளை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் நம்ம கொண்டாடுறோம். அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களில் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல் இந்திய தேசிய கொடி வந்துட்டு ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அன்று கொல்கத்தா கொல்கத்தாவில் உள்ள பார்சி பாகன் சதுக்கத்தில் ஏற்றப்பட்டாங்க. கொடி வந்துட்டு சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை ஆகிய மூன்று முக்கிய வண்ணங்களை வந்துட்டு அந்த கொடி கொண்டிருந்தா சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மூவர்ண கொடியை நமது தேசிய கொடியாக ஏற்று ஒரு முக்கிய தீர்மானம் வந்து நிறைவேற்றினாங்க. இந்த கொடி வந்து தற்போதுள்ள கொடி காவி, வெள்ளை மற்றும் பச்சை நிறத்தில் மகாத்மா காந்தியின் சுழலும் சக்கரத்தை மையமாக வந்து வச்சு இருந்ததாகவும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் இருக்கிற கொடியை வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து கொடி வந்து மாற்றப்பட்டது. அதாவது சில மாற்றங்களுடன் பேரரசர் அசோகரின் சிங்க தலைநகரமான அசோக சக்கரம் சேர்க்கப்பட்டு மூவர்ண கொடி ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அதிகாரப்பூர்வமாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதாவது சுதந்திரம் அறிவிக்கப்படும் முன்னரே அதிகாரப்பூர்வ கொடி வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது முதல்ல ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று வந்து ஏ ஏற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. முன்னர் எல்லாம் மிகவும் முக்கிய தருணம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை வந்து தவிர இந்த குடிமக்கள் தேசிய கொடியை ஏற்ற அனுமதிக்கப்படவில்லை. தொழிலதிபர் நவீன ஜிண்டால் ஒரு தசாப்த கால சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அன்று உச்ச நீதிமன்றத்தில் முக்கிய தீர்ப்பில் மக்களும் எல்லா நிகழ்வுகளிலும் போதும் கொடியை வந்து ஏற்றலாம் அப்படிங்கிற அனுமதியை வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் உச்ச நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் பத்தொம்போது ஒன்று ஏ பிரிவின் பொருளின்படி மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் சுதந்திரமாக தேசிய கொடியை பறக்க விடுவதற்கான உரிமை இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமை அப்படின்னு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் இந்தியாவின் முதல் தேசிய கொடியை சுவாமி விவேகானந்தரின் சீடரான சகோதரி நிவேதிதா வடிவமைத்தாங்க. இன்று நாம் பயன்படுத்தும் இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் வந்து ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த பிங்காலி வெங்கையா. ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பரோதோ பாக்யோ பிதாதா பாடலை வந்து இயற்றினார். பின்னர் அது ஜனகணமன அப்படிங்கிற ஒரு மறுபெயரிட்டு நம்மளுடைய நேஷனல் அந்தமாகவும் இருக்கும், அதாவது தேசிய கீதமாகவும் இருக்கும்.
இந்தியாவில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தேசிய கொடியை வந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஊடக அறிக்கைகள்னு சொன்னாலும், இந்தியாவில் கர்நாடகாவில் உள்ள பெங்கிரி கிராமத்தில் தான் இந்திய தேசிய கொடியை வந்து தயாரிக்கிறாங்க. தேசிய கொடியில் மூன்று நிறங்கள் வந்து இருக்குது. அதில் குங்குமப்பூவை உள்ளடக்கியது நாட்டின் வலிமை மற்றும் தைரியத்தை வந்து குறிக்குது. மையத்தில் உள்ள வெள்ளை வந்து அமைதி மற்றும் உண்மையை உள்ளடக்கியதும், கீழே உள்ள பச்சை நிறம் வந்து நிலத்தின் வளம், வளர்ச்சி மற்றும் மங்களம் ஆகியவற்றை வந்துட்டு இது வந்து காட்டுது. மேலும் ஐந்து நாடுகள் வந்து தங்கள் சுதந்திர தினத்தை இந்தியாவுடன் கொண்டாடிட்டு வராங்க. இந்த நாடுகளில் வந்துட்டு காங்கோ குடியரசு, தென்கொரியா, வடகொரியா, லிச்சென்டைன் மற்றும் பஹ்ரைன் இவங்க எல்லா இது எல்லாமே வந்துட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியாவுடன் சேர்ந்து சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடிட்டு வராங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.